சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ஏடிஎம் கார்டு யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அனைவருக்குமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இரண்டு ஜாக்பாட் அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்புகள் அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வங்கியில் கணக்கு இருக்கக்கூடிய அனைவருக்குமே பதினெட்டு வயது ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ஏடிஎம் கார்டு அப்படின்றத அப்ளை பண்ணி நீங்கள் பெற்றுக்கலாம். ஏடிஎம் கார்ட்லேயே பார்த்தீங்கன்னா பிளாட்டினம், டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டுன்னு சொல்லி நிறைய வகையான ஏடிஎம் கார்ட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி எந்த ஒரு ஏடிஎம் கார்டை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் உங்களுக்கு உங்களோட வங்கி ரூபாய் ஐம்பதாயிரத்துலேருந்து பத்து லட்சம் வரை கொடுக்க போகிறாங்க அப்படின்ற தகவல் யாருக்குமே தெரியாது. அதை பற்றி தான் முதல் அறிவிப்பாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது ஏடிஎம் கார்டு நிறைய பேர் வந்து இன்சூரன்ஸ் போடுறோம் அப்படின்ற பேரில் ஹெல்த் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் பே பண்ணி தான் மந்த்லி மந்த்லி ஒரு அமௌண்ட்டுன்றது பே பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனால் வங்கிகள் எல்லா வங்கி, நீங்கள் எஸ்பிஐ, கனரா இந்த மாதிரி எந்த வங்கியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இந்தியாவில் இருக்க எந்த ஒரு வங்கியில் ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு ஆயுள் காப்பீடு ப்ளஸ் விபத்து காப்பீடு இது ரெண்டுமே வந்து இலவசமாக வழங்குறாங்க. இதற்கு நீங்கள் எந்த அமௌண்ட்டு பே பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் உங்களோட ஏடிஎம் கார்டை நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு ஒரு டைம் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கணும். இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் அப்படிங்கிறது அது வங்கியை பொறுத்து தொண்ணூறு நாட்களாக கூட மாறும். ஃபார்ட்டி ஃபைவ் இல்லைனா நைன்ட்டி டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து டிரான்சாக்ஷன் ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணி பண்ணியிருக்கணும். ஸோ அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா இந்த காப்பீடுகள் வந்து உங்களுக்கு ஆக்டிவாகவே இருக்கும். இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, விபத்து காப்பீடு ஃபஸ்ட் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் விபத்தில் ஏதாச்சும் நிரந்தர ஊனம் அந்த மாதிரி ஏற்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துலேருந்து எந்த வகையான ஊனம்னு சொல்லி செக் பண்ணிட்டு ரெண்டு லட்சம் வரையும் உங்களுக்கு அதற்கான அமௌண்ட்டுங்கிறது வழு வழங்குவாங்க. அதுவே வந்து மரணம் ஏதாச்சும் நிகழ்ந்துருச்சு அப்படின்னா ஒன்பது லட்சம் வரையும் வந்துட்டு வழங்குவாங்க. இந்த அமௌண்ட் வந்து உங்களோட நாமினிக்கு வந்து போய் சேர்ந்துரும். இந்த அமௌண்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேங்க்கில் கொடுக்கக்கூடிய அந்த ஏடிஎம் கார்டை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ உங்களோடது எந்த வகையான ஏடிஎம் கார்டுன்னு செக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு பக்கத்தில் இருக்க நியரஸ்ட் பிரான்ச்சில் போயிட்டு இந்த ஏடிஎம் கார்டுக்கு எவ்வளோ என்ன ஏது அப்படின்ற டீட்டெயில்ஸ் கேட்டு மேலும் விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இதை எல்லாருமே யூஸ் பண்ணி பயனடைங்க. ஏன்னா ஒரு சூப்பரான அப்டேட் இது. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா, ஏடிஎம் சென்டரில் போயிட்டு நீங்கள் பணம் எடுக்கணும் அப்படின்னா அதற்கு இனிமேல் ஏடிஎம் கார்டு தேவையே இல்லை அப்படின்ற அறிவிப்பை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏடிஎம் கார்டு இல்லாமையே இனிமேல் ஏடிஎம் சென்டரில் நம்மளால் போய் பணம் எடுத்துக்க முடியும். காமனாகவே எல்லாருமே கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரியான யூபிஐ ஆப்ஸை பயன்படுத்தி தான் டிரான்சாக்ஷன்ஸ் அப்படின்றது பண்ணிட்டுருக்கோம். சேம் இதே ப்ராசஸை யூஸ் பண்ணி தான் நாம் ஏடிஎம் மிஷினில் போயிட்டு பணம் அப்படின்றத எடுக்க போகிறோம். ஸோ இதற்கு ஏடிஎம் கார்டு தேவையில்லை. யூபிஐ கார்ட்லெஸ் கேஷ் வித்ட்ராவல் அப்படின்ற ஆப்ஷன் மூலமாக தான் ஏடிஎம்மில் நம்ம இதை பண்ண போகிறோம். ஸோ இதற்கு ஏடிஎம்மில் போயிட்டு ஏடிஎம் டிஸ்பிளேல யூபிஐ கேஷ் வித்ட்ராவல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வேணும் அப்படின்றது நீங்கள் டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஏடிஎம் அந்த டிஸ்பிளேல வந்து பார்த்தீங்கன்னா கியூஆர் கோட் அப்படின்றது ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை உங்களோட யூபிஐ ஆப்ஸான ஃபோன்பே, கூகுள் பே இந்த மாதிரி யூபிஐ ஆப்ஸை யூஸ் பண்ணி ஸ்கேன் பண்ணிங்கன்னா ஸோ ஒரு யூபிஐ பின் வந்து நம்பர் கேட்கும். ஸோ அதை கொடுத்ததுமே ஏடிஎம் மிஷின்லேருந்து பணம் உங்களுக்கு உடனடியாக உங்கள் கைக்கு வந்துடும். ஸோ இப்படி தான் வந்துட்டு ஏடிஎம் இல்லாமல் உங்களால் ஈஸியாக வந்து யூபிஐ மூலமாக அமௌண்ட்டுங்கிறத பெற்றுக்க முடியும். கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த ரெண்டு அறிவிப்பில் எது ரொம்பவே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிட்டு போங்க. மேலும் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.